அல்ஹம்துலில்லாஹி வகஃபா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா, அம்மா பாத். நண்பர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உலகத்தை நடுநிலையாக்குறதுக்காக இரண்டு இனத்தை படைச்சிருக்கான். ஒரே இனமா இருந்திருந்தால் அல்லாஹ்வுக்கு ஒரே இனத்தை கூட வச்சிருக்க முடியும். உலகத்துல ஆணினமாகவே அப்படியே இருக்கணும், பிறகு உற்பத்தி எப்படி வரும் அப்படின்னு கேட்டால் அது நமக்கு சொல்ல தெரியாது. ஆனால் வச்சிருக்க முடியும் அல்லாஹ்வுக்கு. எப்படி அதில் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து குழந்தைகள் வந்த மாதிரி ஒரு ஆம்பளைக்கு தானாகவே 50 வருஷம் 30 25 வருஷம் ஆனால் ஒரு பையன் பிறக்கும், அல்ல ஒரு பொம்பளை புள்ள பிறக்கும், ஆம்பளைக்கே பிறக்கும். அப்படி கூட அல்லாஹ்வுக்கு வைக்க முடியும். முடிய முடியாதா? அல்லாஹ் நினைச்சிருந்தா முடியும். இல்லை உலகத்துல பெண்ணினமாகவே வச்சிருந்து பெண்கள்ல இருந்தே குழந்தைகள் பிறந்துக்கிறது அப்படியும் அல்லாஹ்வுக்கு வைக்க முடியும். எப்படி மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு குழந்தை பிறந்த மாதிரி, ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு குழந்தை பிறந்த மாதிரி, பிறகு அதிலிருந்து உற்பத்தியான மாதிரி எத்தனையோ செய்திருக்க முடியும். ஆனால் அல்லாஹு தாலா ஆண் என்றும் பெண் என்றும் இரண்டு இனத்தை படைத்து அந்த இரண்டு இனத்துக்கிடையில் அல்லாஹ் குறிப்பா சொல்றான், ஒன்னு சுகூன், இன்னொன்னு மவத்தத், இன்னொன்னு மஹப்பத். வஜால பைனக்கும் மவத்தத்தம் வரஹ்மத்தன், மவத்தத், ரஹ்மத், சுகூன், இந்த மூணும் அல்லாஹு தாலா வச்சிருக்கான். இது அல்லாஹ்வுடைய, அல்லாஹ் இருக்கிறான் என்பதற்கு ஒரு பெரிய ஆதாரம் என்றும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا وَجَعَلَ بَيْنَكُمْ مَوَدَّةً وَرَحْمَةً. அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள், அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள், அல்லாஹ் இருக்கிறான் என்பதற்கு ஆதாரங்கள். அல்லாஹ் பார்க்க முடியாது தாய்மார்கள், அல்லாஹ் பார்க்க முடியாது. ஆனால் அல்லாஹ் ஒருவர் இருக்கிறார் என்பதற்கு அடையாளம் நீங்கள் ஆணாக, ஒரு சிலர் ஆணாக இருப்பதும் சிலர் பெண்ணாக இருப்பதும். ஆண் ஏன் ஆணாக இருக்கிறார், பெண் ஏன் பெண்ணாக இருக்கிறார்? ஏதாவது காரணம் சொல்ல முடியுமா உலகத்துல? சில பேர் இந்த விஞ்ஞான ரீதியில சொல்லும் போது காரணங்கள் இருக்கலாம், இல்லைங்கிறது இல்லை. ஆனால் அதுதான் காரணம் என்று நிர்ணயிச்சிட முடியாது. இந்த 84 குரோமோசோம் இருக்கு, அதுல 83 குரோமோசோம் இருக்கு அப்படின்னு சொல்லி அதன் மீதே ஈமான் கொள்றதுக்கு, அந்த குரோமோசத்தின் மீது ஈமான் கொண்டாடுறது அந்த ரொம்ப மோசம்ங்கிற நான். குரோமோசத்தை காரணமாக்கி அல்லாஹ் ஆக்குகிறான் என்றுதான் ஈமான் கொள்ளணும். இந்த உலகம் தாருல் அஸ்பாப், காரணங்களை கொண்டுதான் காரியம் நடக்கும். ஒண்ணுமே இல்லாம திடீர்னு ஒரு இடத்துல ஒண்ணு உண்டாயிராது. இந்த உலகம் சொர்க்கத்துல அப்படி உண்டாகும், ஆனா இந்த உலகத்துல அப்படி உண்டாகாது. அப்படி உண்டாகாது என்ற காரணத்தினால ஒரு காரணத்தை கொண்டு அல்லாஹ் காரியத்தை நடத்துகிறான். அல்லாஹ் நடத்துகிறான்னு சொல்லணும், காரணம் நடத்துச்சுன்னு சொல்லக்கூடாது. அதனால ஆணானதும் ஆணாக ஆனதும் பெண்ணாக ஆவதும் அல்லாஹ்வுடைய சக்தியினாலே. ஆக்கின பிறகு அதான் அல்லாஹ் சொல்றான், மின் ஆயாத்திஹி அன் ஹலகலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன். உங்களுடைய மனித பிறவியிலிருந்தே ஒரு ஜோடியை உங்களுக்கு அல்லாஹ் படைத்து தந்திருக்கிறான். இப்ப இங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது பெண்களுக்கு சொல்ற சில விஷயம் இருக்கு. பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சேர்ந்த விஷயத்தை தான் முக்கியமா கவனிக்கணும். அதுல குறிப்பா ஆண்களை எப்படி ஆக்கி இருக்கிறான், லித்தஸ்குனு இலைஹா, உங்களிலிருந்தே ஒரு ஜோடியை உங்களுக்கு படைச்சு, அந்த ஜோடி இல்லாம நீங்க சுக்கூன் பெற முடியாது, அமைதி பெற முடியாது. அந்த ஜோடி இல்லாம அமைதி பெற முடியாது. ஏன்னா குர்ஆன்ல எல்லாம் சொல்லிட்டா லித்தஸ்குனு இலைஹான். அதனாலதான் எந்த பாதிரியா இருந்தாலும் அமைதி இல்லாம தான் படுத்திருப்பார் ராத்திரிக்கு. எவ்வளவு பெரிய பாதிரியா இருந்தாலும் அவருக்கு அமைதி போயிடும். வெளியே சொல்லுவாரு, சில சமயத்துல சொல்ல மாட்டாரு, சில சமயத்துல அவருக்கும் குழந்தை பிறக்கும். அதெல்லாம் உலகத்துல சகஜம். எந்த சாமியாருக்கும் பிறக்கும். ஏன்னா சாமியாரா இருக்காதேன்னு அல்லாஹ் சொல்றான். நீ ஏன் சாமியாரா இருக்கிற, பாதிரியா இருக்காதேன்னு அல்லாஹ் சொல்றான். லிதஸ்குனு இலைஹா, அவள் இருந்தால் தான் உனக்கு அமைதி. சண்டையெல்லாம் போடலாம், அந்த சண்டையே அமைதிக்காகத்தான் சண்டை போடுறது. அது அமைதி யுத்தம் நமக்கு இடையில நடக்கிறது. எப்படி நம்ம அமைதிப்படை நடத்தி சண்டை நடத்துறாங்கல்ல, பல நாடுகளுக்கு அமைதிப்படை நம்ம நாடு நடத்தி அனுப்புறாங்க. அங்க போய் இந்த அமைதிப்படை போய் என்ன செய்யும்? சண்டை தான் போடும். சண்டை போட்டு தான் அமைதி உண்டாக்குறது. இதே போல அல்லாஹ் தஆலா ஒரு சுக்கூன் ஏற்படுத்தி இருக்கிறான் பெண்ணின் மூலமாக. அந்த சுக்கூனும் எப்படிப்பட்டது? ஆணுக்கு எப்படி பெண் தேவையோ அதே போல பெண்ணுக்கு ஆண் தேவை. இந்த இரண்டுக்கும் அப்பாற்பட்ட உலகத்துல குடும்பம் நடத்த முடியாது, உலகத்துல வாழ்க்கை நடத்த முடியாது. வாழ்க்கை நடத்தினால் அது மனித வாழ்க்கையாக இருக்காது. பல்க சொல்ல போனால் மிருக வாழ்க்கையாக கூட இருக்காது, அதை விட கேடுகட்ட வாழ்க்கையா போயிடும். ஏனென்றால் மிருகமும் ஜோடியோடு தான் வாழ்க்கை நடத்துகிறது. சில மிருகம் தனக்கே என்று ஒரு ஜோடி எப்பவும் வச்சுக்குது நிரந்தரமா. சிட்டுக்குருவி தனக்கு ஒரு ஜோடி நிரந்தரமா இருக்கும். அது கல்யாணம் எல்லாம் பண்ணல, ரிஜிஸ்டர் பண்ணல, ஆனா ஒரு குருவியோட தான் இருக்கும். புறா ஒரு புறாவோட தான் இருக்கும். சிங்கம் ஒரு சிங்கத்தோட தான் இருக்கும். சில மிருகம் இருக்கு, கழுதை, நாய், எப்பப்ப எது கிடைக்குதோ அது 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 வேற. அதுக்கு அது ஒரு சிபத்து, அது ஒரு குணம். அது அதுக்கு எந்த நேரத்துல எப்படி முடியுதோ அப்படி செய்துக்கிட்டே போய். சில மிருகம் இருக்கு, மனுஷன் பார்த்தா ஒண்ணும் செய்யாது, பக்கத்துல கூட போகாது. காகத்தை எப்பவும் பார்த்திருக்க முடியாது. காகம் ஆண் காகம் பெண் காகம் ஒன்னா சேர்றத பார்த்தே இருக்க முடியாது. சில மிருகம் இருக்கு, நம்மளாம் பார்த்தா தான் அது ஏதாவது செய்யும். அப்படின்னு சிலது இருக்கு உலகத்துல. கோழி அடைச்சு வச்சிருக்கிறோம், விடிய விடிய கூட்டுக்குள்ள இருக்கு, ஒண்ணும் செய்யாது. வெளியே திறந்து விட்ட உடனே தான் அதை பார்க்க முடியும். கோழி வச்சிருக்கிற வீட்டுல பார்த்தா தெரியும். இது உலகத்தில் அல்லாஹ்தால வித்தியாச வித்தியாசமாக என்னாலே படைக்க முடியும் என்பதை படைத்து விட்டு மனிதனை பொறுத்தவரை அல்லாஹ் படைத்து தந்திருக்கிறான். ஒரு பெண்ணை படைத்து இருவரும் சேர்ந்தால் தான் அங்கே அமைதி உண்டாகும். ஆனால் பெண்ணுடைய குணத்துக்கும் ஆணுடைய குணத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் இருக்கிறதே, மலைக்கு மடுவுக்கும் இல்லை வானத்துக்கு பூமிக்கு இடையில இருக்கிற வித்தியாசம். ஆணுடைய அறிவு, ஆணுடைய சிந்திக்கும் தோரணை, ஆணுடைய கண்ணோட்டம், ஆணுடைய அறிவு வேலை செய்யும் வழி, ஆணுடைய அறிவு பெண்ணுடைய அறிவுன்னு சொல்லல, ரெண்டு பேருக்கு அறிவு இருக்கு. நமக்கு எத்தனை அறிவுங்க சும்மா சொல்லுங்க? நமக்கு மொத்தம் எத்தனைங்க? நம்ம பஞ்சாதிக்கு இல்ல கொஞ்சம் குறவா? நமக்கு 6 தான், அவங்களுக்கு 6 தான். அதுல ஒன்றும் அறிவெல்லாம் குறை இல்லை. அந்த அறிவை உபயோகப்படுத்துற முறை பெண்ணுக்கு ஆணுக்கு மகா பெரிய வித்தியாசம் இருக்கு. ஆணுக்கு ஆணுடைய அறிவை உபயோகப்படுத்துற முறையில தன்னுடைய அதாவது சாதக பாதகங்களை அனுசரித்து ஆண் அறிவை உபயோகிப்பார். ஆசையும் கலந்திருக்கும், ஆனால் சாதக பாதகங்கள், அதாவது வரவு செலவு, அவரிடத்தில் இருக்கிற முதல், நாளைக்கு என்ன நடக்கும் என்ற யோசனை, இது இல்லாம போயிட்டா என்ன ஆகும், அதற்குரிய காரணங்களை கண்டுபிடிச்சு அதற்காக வேண்டி உள்ள வழி. எப்படி நல்லா விளங்குற மாதிரி சொல்றதா இருந்தா, ஜவுளி கடைக்கு போறோம், துணி வாங்குறோம், ரெண்டு பேரும் சேர்ந்து ஷாப்பிங் போனோம். உலகத்துல போறாங்க. இப்போ ஏன் போறாங்கன்னா போயிட்டு ஏதாவது வாங்கிட்டு வந்துட்டு காசை கொடுத்து இந்த கடினாயம் விலைக்கு வாங்குறதுக்கா? தமிழ் பழமொழி சொல்றேன். காசை கொடுத்து வாங்கிட்டு வந்த பிறகு வீட்டுல என்ன சொல்லுவாங்க? இதுதான் கிடைச்சிச்சா, இதுக்கு தான் போனீங்களா, அட கடைக்காரன் நல்லா இருக்குதுன்னு சொன்னா, இந்த துணி நல்ல துணின்னு கடைக்காரர் சொன்னாரு, பின்ன கடைக்காரர் கெட்டதுன்னு சொல்லுவாரு, எங்க போச்சு? இதுக்கு என்ன பதில் சொல்றது? அது போச்சு, நிக்கா புஸ்தகத்துல கையெழுத்து போட்ட அன்னைக்கே போச்சு. அது எங்க போச்சு? நிக்கா புஸ்தகத்துல அத்தனையும் உன்னிடத்தில் ஒப்படைத்தேன் அப்படின்னு தான் கையெழுத்து போடுறோம். அதனால ரெண்டு பேரும் ஷாப்பிங் போனாங்க, ரெண்டு துணி எடுக்கிறாங்க, நல்ல வந்து உயர்ந்த துணியா எடுக்கிறோம், எடுத்து எல்லாம் போட்டாங்க. கடைக்காரருக்கு தெரியும் இவர் எவ்வளவுக்கு வாங்குவாரு, அப்போ அதை விட எவ்வளவு கூட போட்டா அதெல்லாம் ஒரு ஃபன், அது எடுத்து போட்டாரு. இப்ப நாம அந்த துணியை பார்க்கும்போது எங்க நல்லா இருக்குதுங்களா அப்படின்னு கேட்டா, எனக்கு ஒரு சுடிதாருன்னு வச்சுக்கோ, இந்த காலத்துல எல்லாம் வாங்குறது தானே ஒரு சுடிதார். அவன் கேட்கறாங்க நல்லா இருக்குதான்னு கேட்கறாங்க. நம்ம என்ன சொல்லுவோம்? நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்லிடுவோமா? நல்லா இருக்குதா இல்லையாங்கிறத பாக்குறத விட நம்ம பாக்கெட்டு நல்லா இருக்குமா இருக்காதா, இதையும் அதையும் கால்குலேட் பண்ணி தான் சொல்லுவோம். இந்த பாக்கெட்டுக்கு அது ஒத்து வரலைன்னா கலர் அவ்வளவு நல்லா இல்லையே, அசல்ல காசு அவ்வளவு நல்லா இல்லையே, இது சொல்ல முடியாது இல்ல. நீங்க நாம வேற இடத்துல வச்சிருக்கிறோம், நம்முடைய நடப்புல வேற இடத்துல ஆக்கிட்டோம். ஆகையினால பெண்களுக்கு உரிமை கொடுத்தது மட்டுமல்ல, பெண்களை பற்றியே பேசக்கூடாது என்று சொன்ன காலத்திலே, பெண் குழந்தை பிறந்தால் குழி தோண்டி புதைக்கிற காலத்திலே கேள்விப்பட்டிருப்பீங்க நிறைய இடத்துல. அரபு நாட்டுல பெண் குழந்தை தன்னுடைய கையால குழி தோண்டி புதைச்சாங்கன்னு சொன்னா எவ்வளவு பெரிய கொடுமையான எண்ணம் இருந்திருக்கணும். அப்படிப்பட்ட காலத்துல ஒரு பெண் தன்னுடைய கணவரை பற்றி ரசூலுல்லாஹ் இடத்திலே வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து ஒரு குறை சொன்னார்கள், இந்த என்னுடைய கணவர் இப்படி செய்கிறார். நீண்ட நீண்ட நிகழ்ச்சி அது. அந்த பெண் அந்த கணவர் ரசூலுல்லாஹ் இடத்துல வந்து குறை சொன்னது விஷயத்தை குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், கத் சமிஅ அல்லாஹு கௌலல்லதி துஜாதிலுக ஃபீ ஸௌஜிஹா.
அல்லாஹ் இந்த பெண்ணுடைய பேச்சை கேட்டுக்கொண்டிருக்கிறான் என்று சொல்லி என்ன சொன்னா அது விளக்கம் கேளுங்க. ஹஸரத் சொல்லுவாங்க, கத் சமிஅ அல்லாஹு கௌலல்லதி துஜாதிலுக ஃபீ ஸௌஜிஹா வ தஷ்தகி. அந்த பெண்ணுடைய பேச்சை அல்லாஹ் கேட்டுக்கொண்டிருக்கிறான் என்று சொல்லி அந்த பெண்மைக்கு முக்கியத்துவம் அல்லாஹ் கொடுத்தான். ஒன்னு இருக்கு சூரத்து நிசாவே குர்ஆன்ல இருக்கு, இன்னொரு பக்கம் கத் சமிஅ அல்லாஹு கௌலல்லதி துஜாதிலுக இருக்கு, இன்னும் பாக்கி விஷயங்கள்லாம் இருக்கு. ஆக இஸ்லாம் தான் உலகத்திலே பெண்மைக்கு அவர்களுக்கு பெண்களுக்கு அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளையும் கொடுத்து, அவர்கள் செய்ய வேண்டிய கடமைகளையும் கொடுத்து, ஆண்கள் பெண்களோடு எப்படி நடந்து கொள்ளுங்கிற முறையும் வகுத்து கொடுத்து சரியான பாதை. இந்த உள்ள இருக்கிறது வெளியே இருக்கிறதுங்கிறது இருக்குதே, இது இந்த இதை பேசுறதே அது நான் சொல்லுவேன் கூறுகட்டத்தனம்னு சொல்லுவேன். பொம்பளை உள்ள இருக்கணுமா, ஆம்பளை வெளியே இருக்கணுமா, பொம்பளை எல்லாம் வெளியே வரக்கூடாதான். எனக்கு பணம் பாக்கெட்ல இருக்கணும், இதுக்கு போய் என்ன பேச்சு, பணம் உள்ளேவா இருக்கணும், ஏன் வெளியே வந்தா என்ன செருப்பு வெளியே போட்டு வர்றமே, பணத்தை மட்டும் ஏன் உள்ள வச்சுக்கிறேன்னு கேட்டான். எங்க பள்ளியாசல் வரும்போது செருப்பு எங்க போட்டு வர்றோம், எந்த ஜோப்ல ஒண்ணு இந்த ஜோப்ல ஒண்ணா? சில பேர் அவ்வளவு பெருசு பெருசா வச்சிருப்பாங்க. அந்த காலத்துல வந்து எங்களை மாதிரி அஜத்மார்களா இருந்தாங்க. ஏன்னா வீட்டுல என்ன இப்ப சீரணி அதெல்லாம் கொடுப்பாங்கல்ல நிறைய, அதெல்லாம் போடுறதுக்கா. இப்ப குறைஞ்சு போச்சு, அதனால பாக்கெட்டை நாங்களும் சின்னது பண்ணிட்டோம். இல்லைன்னா அதுக்கு மாத்தமா பணமா வாங்கிக்கிறோம். இப்படி ஒரு கேள்வி கேட்கலாமா? பணத்தை மட்டும் உள்ள வச்சுக்கிறீங்களே, செருப்பை மட்டும் ஏன் வெளியே விடுறீங்க அப்படி கேட்க முடியுமா? கேட்டா இது புத்திசாலித்தனமான கேள்வியா? இதே போல ஆண்கள் மட்டும் வெளியே சுத்துறாங்களே, பெண்கள் உள்ள இருக்கலாமா அப்படின்னு கேட்டா இதே கேள்வி திருப்பி கேளுங்க, செருப்பெல்லாம் வெளியே இருக்கு, பணம் மட்டும் ஏன் உள்ள இருக்கு? அடுத்த கேள்வி கேளுங்க, நாக்கெல்லாம் நாக்கு வெளியே இருக்கு, கண்ணு வெளியே இருக்கு, காது வெளியே இருக்கு, குடல் சிறுகுடல் பெருகுடல் என்னங்க ஈரல் கல்லீரல் மண்ணீரல் இதெல்லாம் ஏன் உள்ள இருக்கு, இதையும் வெளியே விடுங்க. கேட்கலாமா அப்படி? ஆனா அது உள்ள இருக்க வேண்டிய பொருள் உள்ளே இருக்கிறது, இது வெளியே இருக்க வேண்டிய பொருள் வெளியே இருக்க. விலங்குகள் போய் சாகு எங்கேயாவது முட்டிக்கிட்டு வெளியே வந்தால் என்ன ஆகும்? பெண்களை படிக்க வேண்டாம்னு சொல்லல, பெண்களை ஓத வேண்டாம்னு சொல்லல, பெண்களுக்கு கல்வி வேண்டாம்னு சொல்லல. முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொன்னதாக யாரும் காட்ட முடியாது. கல்வி கற்கணும், பெண்களை எப்படி கற்கணுமோ அப்படி கற்றுக்கொள்ளுங்கள். பெண்களுக்கு எது தேவையோ அதை கற்றுக்கொள்ளுங்கள். பெண்கள் எப்படி கற்றுக்கொண்ட, எந்த கல்வி கற்றுக்கொண்டு எந்த அளவுக்கு கற்றுக்கொண்டால் அவர்கள் பெண்மையோடு வாழ்க்கை நடத்த முடியுமோ அது கற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹ் தஆலா ஆண் என்றும் பெண் என்றும் ஏன் படைச்சான்? ஆண் செய்யற வேலையெல்லாம் பெண் செய்யற மாதிரி இருந்தால் பெண்ணை ஆணா அல்லாஹ் படைச்சிருப்பான். அல்ல பெண் செய்யற வேலையெல்லாம் ஆண் செய்யறமானா ஆணா எல்லாம் பெண்ணா படைச்சிருப்பான். அப்படி இல்லை, ஆணுக்கு வேற ரூட், பெண்ணுக்கு வேற ரூட். அது ஆம்பளை இது பொம்பளை, வித்தியாசம் தெரியலையா? இப்ப வெறும் வந்து ட்ரெஸ் மாத்திக்கிறதுனால ஆம்பளை பொம்பளை ஆயிர முடியுமா? இப்ப பொம்பளை ஆம்பளை ஆயிர முடியுமா? இப்ப அப்படிதான் நடக்குது உலகத்துல. ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு அந்த முடி கூட வெளியே தெரியாம நல்லா கட்டி அதுக்கு ஒரு இது போட்டு எல்லாம் போட்டு அப்போ ஆம்பளையா? அது எப்படி ஆம்பளை ஆக முடியும்? நிச்சயமா சகோதரர்களே, இது ஒரு கேலி கூத்தானது. இருவருக்கும் சமம். தாய்மார்களை கேளுங்க, உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு, எல்லா சுகமும் இருக்கு, மார்க்கம் எந்த தடை செய்யலை. வெளியே போக வேண்டாம்னு சொல்றது உங்களுடைய எல்லா வகையான பெண்மை பாதுகாப்புக்குத்தான்.
இல்லையானால் உங்களுடைய பெண்மை பறிபோகும். அதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா உள்ளே இருக்க சொன்னான். பிறகு தேவை வந்தா போறதுல தப்பில்லை, தேவை வந்தால் போறதுல தப்பில்லை, மார்க்கமா வேண்டாம்னு சொல்லல. ஆனால் தேவை எதுங்கிறத ஊர்ஜிதப்படுத்திக் கொள்ளணும். அப்படி ஊர்ஜிதப்படுத்திக் கொண்டால் போகலாம். இப்ப ரெண்டு பேருக்கு சம உரிமைங்கிறது எப்படி? நான் அடிக்கடி சொல்றது வந்து, ரெண்டு பார்ட்னர் இருக்கிறாங்க ஒரு கடையில. இவர் 50% பார்ட்னர், இன்னொருத்தர் 50% பார்ட்னர், ரெண்டு பேரும் சம பார்ட்னர். இப்ப ரெண்டு பேரும் சம பார்ட்னர் இருந்தா ரெண்டு பேரும் ஒரே வேலை செய்வாங்களா, வேற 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 வேலை செய்யணுமா? இவர் போய் சேர்ல உட்கார்ந்தார், கல்லாவில் உட்கார்ந்தார், பணத்தை எண்ணிக்கிட்டு இருக்கிறார். இன்னொரு பார்ட்னர் வந்தார், நானும் ஒன்ன மாதிரி தான் நானும், இவரு வந்து அதே சேர்ல உட்கார்ந்தார், அதே கல்லாவில் பணம் என்னவேங்கிறார். இவர் இந்த பார்ட்னர் என்ன வேலை செய்யறாரோ அதே வேலை அவரும் செய்யறங்கிறார். அவர் என்ன செய்யறங்கிறாரோ அதே வேலை இவர் என்ன செய்யறங்கிறார். கடை விளங்குமா? முன்னுக்கு வருமா? பார்ட்னர் ரெண்டு பேரும் 50-50 அர்த்தம் என்னன்னு சொன்னா, ஒரு பார்ட்னர் உதாரணமா இப்படி இருக்கு, அதுக்கு பர்ச்சேஸும் இருக்கு சேல்ஸும் இருக்கு. ஒரு பார்ட்னர் சேல்ஸ் கவனிச்சுக்கிறார், ஒரு பார்ட்னர் பர்ச்சேஸ் கவனிச்சுக்கிறார். சாதாரணமா உள்ள இடங்களை பாக்குறேன், எங்கெங்க அவரை காணாம அவர் போயிருக்கார், பம்பாய் போயிருக்கார், கொள்முதலுக்கு போயிருக்கார். எங்க நீங்க மட்டும் இங்க உட்கார்ந்து இருக்கிறீங்களா? ஆமா, அவருக்கு பர்ச்சேஸ் செக்ஷன் அவருது, சேல்ஸ் செக்ஷன் என்னது. ரெண்டு பேருக்கு செக்ஷன் பிரிச்சுட்டோம். பிரிச்சதுக்கு பிறகு லாபம் இந்த வருஷம் 5 லட்சம் ரூபாய் கிடைச்சிச்சு, ஆளுக்கு 2.5 லட்சம் ரூபாய். அதுதான் சமம். லாபத்துல ரெண்டு பேரும் சமம். 5 லட்சம் ரூபாய் கிடைச்சது பர்ச்சேஸ்காருக்கு 3 லட்சம், இவருக்கு 2 லட்சம் கிடைக்காது. 50-50 பார்ட்னருக்கு என்ன அர்த்தம்னு சொன்னா ரெண்டு பேருக்கு சமம். இந்த 50-50 பிஸ்கட்லயும் அப்படித்தான். நம்ம எவ்வளவுக்கு வாங்குறோமோ அதுல பாதி காசு அவருக்கு போயிடும், பாதி காசு தான் பிஸ்கட்டு. அதுதான் 50-50க்கு அர்த்தம். மத்ததுல எல்லாம் ஏதோ 10% 5% லாபம் இருக்கும், இதுல 50 அவருக்கு. தெளிவா சொல்லிட்டு உள்ளதை சொல்லிட்டு வாங்குறாரு அவர், அவ்வளவுதான். அவர் 50 பார்ட்னருக்கு என்னங்க அர்த்தம்? அது லாபம் ரெண்டு பேருக்கு சமம். அதே போல ஆண் சம்பாதிக்கணும், ஆண் வெளி வேலை பார்க்கணும், பெண் உள் வேலை பார்க்கணும். எல்லாம் செய்த பிறகு சாப்பாடு போட்டு வச்சா ரெண்டு பேருக்கு சம உரிமை அதுல இருக்கு. படுக்கையில ரெண்டு பேருக்கு சம உரிமை இருக்கு. வீட்டை உபயோகிக்கிறதுல ரெண்டு பேருக்கு சம உரிமை இருக்கு. வீட்டுடைய சுகத்தை அனுபவிக்கிறதுல ரெண்டு பேருக்கு சம உரிமை இருக்கு. ஒரு நூல் கூட ஆணுக்கு கூடுதல் கிடையாது, ஒரு நூல் ஆணுக்கு பெண்ணுக்கு குறைவு கிடையாது. இதுதான் சமம்ங்கிறதுக்கு அர்த்தம். சமம்ங்கிறதுக்கு அர்த்தம் லாபத்திலையும் சுகத்திலையும் இன்பத்திலையும் சமம். வேலையில.